அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அக்கால வீடுகளும் அடுக்குமாடி மனிதர்களும். அக்கால வீடுகள் அழகின்றி இருந்தாலும் அக்கால வீடுகள் அழகின்றி இருந்தாலும் அருகருகே இருந்திருக்கும், அசிங்கமாக இருக்காது. அக்கால வீடுகள் அழகின்றி இருந்தாலும் அருகருகே இருந்திருக்கும், அசிங்கமாக இருக்காது. அன்று வாழ்ந்த மனிதரெல்லாம் அன்பாக இருந்திடுவர். அன்று வாழ்ந்த மனிதரெல்லாம் அன்பாக இருந்திடுவர். ஆசையாக பேசிடுவர், பாசமாக பழகிடுவர். அவசர காலத்தில் ஆபத்து என வந்துவிட்டால் அவசர காலத்தில் ஆபத்து என வந்துவிட்டால் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆபத்திற்கு உதவிடுவர். அடுத்த வீட்டு நிகழ்வினுக்கும் எடுத்து போட்டு வேலை செய்வர். அடுத்த வீட்டு நிகழ்வினுக்கும் எடுத்து போட்டு வேலை செய்வர். கொடுத்து வைத்த உறவு போல கொஞ்சி குழஞ்சி பேசிடுவர். சொந்தக்காரர் போல எண்ணி சோகத்தையும் கூறிடுவர். சொந்தக்காரர் போல எண்ணி சோகத்தையும் கூறிடுவர். மாமன் மச்சான் என்று சொல்லி மண்மணுக்கு அழைத்திடுவர். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாது உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாது கள்ளமின்றி இருந்திடுவர், நல்லவராக நடந்திடுவர். இக்கால வீடுகளோ முற்காலம் போலில்லை. இக்கால வீடுகளோ முற்காலம் போலில்லை. அடுக்கடுக்காய் வீடுகள் அழகாக இருந்தாலும் அடுத்த வீட்டுக்காரர் கூட யாரென்றே தெரிவதில்லை. அடுக்கடுக்காய் வீடுகள் அழகாக இருந்தாலும் அடுத்த வீட்டுக்காரர் கூட யாரென்றே தெரிவதில்லை. மேலும் கீழும் வீடுகள் மேன்மையாக இருந்தாலும் மேலும் கீழும் வீடுகள் மேன்மையாக இருந்தாலும் மனிதர்கள் யாரும் மனம் திறந்து பேசாமல் மனிதர்கள் யாரும் மனம் திறந்து பேசாமல் கதவை தாழிட்டு தனியாக இருக்கிறார்கள். யாரு எவர் என்று எப்போதும் தெரிவதில்லை. யாரு எவர் என்று எப்போதும் தெரிவதில்லை. ஆபத்து காலத்திலும் யாரும் வெளி வருவதில்லை. அருகருகே வீடு இருந்தால் அன்போடு பேசியவர்கள் அருகருகே வீடு இருந்தால் அன்போடு பேசியவர்கள் அடுக்குமாடி வீட்டில் மட்டும் அலட்சியமாயிருப்பதேனோ. அவர் மனமும் சுருங்கியதோ அன்பு கூட அஞ்சிடுதோ. அவர் மனமும் சுருங்கியதோ அன்பு கூட அஞ்சிடுதோ. நன்மை செய்யும் எண்ணமெல்லாம் நலமிழந்து போயினவோ.
அக்கால வீடுகள் அழகின்றி இருந்தாலும் அருகருகே இருந்திருக்கும், அசிங்கமாக இருக்காது. அன்று வாழ்ந்த மனிதரெல்லாம் அன்பாக இருந்திடுவர், ஆசையாக பேசிடுவர், பாசமாக பழகிடுவர். அவசர காலத்தில் ஆபத்தென வந்துவிட்டால் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆபத்திற்கு உதவிடுவர். அடுத்த வீட்டு நிகழ்வினுக்கும் எடுத்து போட்டு வேலை செய்வர். கொடுத்து வைத்த உறவு போல கொஞ்சி குழஞ்சி பேசிடுவர். சொந்தக்காரர் போல எண்ணி சோகக்கதையும் கூறிடுவர். மாமன் மச்சான் என்று சொல்லி மண்மணக்க அழைத்திடுவர். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாது கள்ளமின்றி இருந்திடுவர், நல்லவராக நடந்திடுவர். இக்கால வீடுகளோ முற்காலம் போலில்லை. அடுக்கடுக்காய் வீடுகள் அழகாக இருந்தாலும் அடுத்த வீட்டுக்காரர் கூட யாரென்றே தெரிவதில்லை. மேலும் கீழும் வீடுகள் மேன்மையாக இருந்தாலும் மனிதர்கள் யாரும் மனம் திறந்து பேசாமல் கதவை தாழிட்டு தனியாக இருக்கிறார்கள். யாரு எவரென்று எப்போதும் தெரிவதில்லை. ஆபத்து காலத்திலும் யாரும் வெளியில் வருவதில்லை. அருகருகே வீடு இருந்தால் அன்போடு பேசியவர்கள் அடுக்குமாடி வீட்டில் மட்டும் அலட்சியமாயிருப்பதேனோ? அவர் மனமும் சுருங்கியதோ அன்பு கூட அஞ்சிடுதோ? அவர் மனமும் சுருங்கியதோ அன்பு கூட அஞ்சிடுதோ? நன்மை செய்யும் எண்ணமெல்லாம் நலமிழந்து போயினவோ? நன்மை செய்யும் எண்ணமெல்லாம் நலமிழந்து போயினவோ? அக்கால வீடுகள் அழகு.